இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவர் காலத்தில் உள்ள சிற்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. மிக பிரமிப்பாக இருக்கும், பார்க்க ஆச்சரியமாக இருக்கும், அழகா.
கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ரூபாய் கிட்ட முடியுது ஒரு தூண்.
ஒரு தூண் மட்டும்.
கிட்டத்தட்ட நீங்கள் இந்தியாவுக்கு போனீங்கன்னு சொன்னால் மாமல்லபுரம் அந்த சைடு போனீங்கன்னா இப்படி சிற்ப வேலைப்பாடு தூண் பார்க்கலாம்.
ம்
ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் பார்க்க முடியாது, கஷ்டம் இல்லை.
ஒரு கோயிலும் இல்லை எப்படியோ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும் தூபியல் எல்லாம் கருங்கல், ஒரே கருங்கல்ல கட்டியிருக்காங்க.
ஒரே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருக்கிறாரே, அவருடைய
மற்ற மூலஸ்தான தூபியில் இன்னொரு விசேஷம் ஒன்று இருக்குது. அந்த கலசம் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் இப்படி இந்த மாதிரி பித்தளை, தனி பித்தளையில் கலசம் போட்டது கிடையாது.
தனிப்பு கோயில் என்ன?
17 20 கோடிக்கு மேலே போயிருக்கும்.
ஆ
அதே மழை டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் கிட்டே இருக்கும்.
ஆ இப்போ நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டோம்.
அது ஒரு
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி லைட் எல்லாம் போட நல்லா இருக்கு உண்மையிலேயே.
மற்ற இந்த கோயில் இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னால் முன்னுக்கு வாங்க பாரு.
உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் araly வடக்குலாம் நிற்கிறேன். குறிப்பாக நாகேந்திரபுரம் இடத்துக்கு தான் வந்தாங்களே.
ம்.
என்னத்துக்கான்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைரவர் கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவர் காலத்தில் உள்ள சிற்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. மிக பிரமிப்பாக இருக்கும், பார்க்க ஆச்சரியமாக இருக்கும், அழகாக இருக்கும். அவ்வளோத்துக்கு ஒரு வடிவான கோயில் என்ன.
ம்.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருக்கிறாரே, அவருடைய மச்சானாருடைய கோயில்னு சொல்லி சொல்லினோம்.
ம்.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் பல்லவர் காலத்து கோயில் தான் சொல்லினோம் எல்லாருமே, ஊர் மக்கள் எல்லாமே. என்னன்னு சொன்னால் பல்லவர் காலத்து சிற்பங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கோயில் தான் போக போகிறோம். அந்த கோயிலில் போய் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுறோம். பார்க்க
பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு குட்டி தஞ்சை பெருங்கோயில் மாதிரி என்ன?
தஞ்சை பெரிய கோயில் இல்லாட்டி குட்டி ஒரு மன்னருடைய அரண்மனை, பழைய காலத்து மன்னருடைய அரண்மனை மாதிரி கிடக்கும்.
ஓ, அரண்மனை.
அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும். அந்த கோயில் தான் போகிறோம். போய்க்கு என்ன மாதிரி சொல்லி எல்லாம் காட்டிக்கிட்டு போகிறோம். அதாவது அந்த போகிற வீதிகளையும் காட்டிக்கிட்டு போகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த கோயில் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம் அதான்.
அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் போய்க்கே உங்களுக்கு நான் அந்த ரோட்டுகளை காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ள. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் araly செட்டியார் மடம் இருக்குது தானே. செட்டியார் மடத்துலேருந்து நீங்கள் காக்கதீவு பக்கம் போறீங்கன்னு சொன்னால், குறிப்பாக யாழ்ப்பாணம் பக்கம் போறீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் பைரவர் கோவில் ஒழுங்கைன்னு சொல்லி கிடக்கு. இந்த ஒழுங்கைக்குள்ள நம்ம சொன்னால் அந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு இந்த ரோட்டில் காட்டி கொண்டு போகிற நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கால போய் இப்படி திரும்ப உடனே நான் அந்த பாதை காட்டுறேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வர போகிற நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு வரலாற்றுகளை சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னால் வந்து இதை காட்டி சொல்லிக் கொடுக்கலாம். என்ன பல்லவர் காலத்தில் இப்படி தான் சிற்பங்கள் இருந்தான்னு சொல்லி அப்படியே திரும்பிட்டோம்.
ம். அதான்.
திரும்பி போகிறோம். போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதில் முன்னுக்கு வீட்டை பார்த்தீங்க சரி பாப்பா, இந்த வீட்டை பாருங்க, பழைய காலத்து வீடு உண்டு.
எங்க இந்த இது பழைய வீடு பூரண வாசல்.
பூரண வாசல். அடே நிப்பாடி போட வீட்டுக்கு முன்னாடி.
ஆனால் அந்த இப்போ வீடு ஆக்கிருக்கேன். அந்த கரண்ட் ஒயர் போகுது, அந்த
இந்த பழைய காலத்து வீடு என்ன நாச்சியார் வீடு போல. அப்படி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் முன்ன கோயில் வருது. ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குண்ணே.
மரம் தெரியுது.
இந்த புளிய மரத்தோட சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில்லாம் பார்க்க சின்ன கோயிலாக இருக்குது. ஆனால் இதில் முன்னுக்குண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அமைப்பே வேறு வித்தியாசமாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. அப்படியே காட்டுறேன்னு பாருங்க. வணக்கம் ஐயா, கோயில் குருக்கள் நிற்கிறார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க உங்களுக்கு.
இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு யாழ்ப்பாணத்தில் araly என்ற கிராமத்தில் உள்ளது. இப்போ கன பேருக்கு இந்த கோயில் வந்து தெரியாது.
ம்
கட்டிடக்கலை இப்போ கொஞ்சம் விளம்பரங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு வந்து வந்து பார்க்கணும்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2-3 பேர் ரெண்டு பின்னேரத்தில் வந்து பார்க்குறாங்க.
ம் ஆ
இப்போ கிட்டத்தட்ட இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா சொன்ன ஒரு தூரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ராய கம்பீரமாக அந்த சிங்க வேலைப்பாடுகளோட கூட தூணுகள் எல்லாம் நல்ல விஸ்தாரமாக நல்ல வேலைப்பாடாக இருக்குது.
ம் இதெல்லாம் இந்த பல்லவ காலத்து சிற்ப முறைகளை பற்றி.
பல்லவர் கால சிற்பங்கள், பல்லவர் கால சிற்பங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் இந்தியாவுக்கு போனீங்கன்னு சொன்னால் மாமல்லபுரம் அந்த சைடு போனீங்கன்னா இப்படி சிற்ப வேலைப்பாடு தூண் பார்க்கலாம்.
ம்
ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் பார்க்க முடியாது, கஷ்டம் இல்லை.
ஒரு கோயிலும் இல்லை எப்படியோ.
அது என்னண்டு இந்த நோக்கம் வந்து எப்படி கட்டணும் பண்ணுறதுக்காக?
இது வந்து இந்த கோயில் வந்து தர்மகர்த்தா வந்து சொந்த கோயில் தான்.
ஆ
அப்போ கிட்டத்தட்ட அவர் முன்னாடி வைரவர் வந்து அந்த கிழக்கை பார்த்துருந்தார் முன்னாடி.
ஆ
அப்போ அந்த கோயில் கிழக்கு இருக்குது. அவருக்கு சரியான ஆசை கட்டி கருங்கல்ல செய்யணும் எங்களோட பரம்பரை கோயில் என்று.
ஆ
கிட்டத்தட்ட அந்த கோயிலை இந்த வேலை தொடங்கி வந்து ஒரு வருஷத்தில் பூர்த்தி ஆயினது கோயில்.
ஒரு வருஷத்தில்.
ஆ,
ஆ ஓகே. இது ஃபுல்லாகவே கருங்கற்களில் கட்டப்பட்டதா?
ஃபுல்லாக கருங்கல் தான், ஃபுல்லாக கருங்கல்.
ஃபுல்லாக.
மேலே ஃப்ளாட் வந்து சிமெண்ட்டில் போட்டிருக்குது.
ஆ பட்
மிச்சம் ஃபுல்லாக கருங்கல். இது ஃபுல்லாக இந்தியாவிலேயே சிற்ப வேலைப்பாடெல்லாம் பொழிந்து இங்கே வந்து கலைஞர்கள் வந்து இங்கே வந்து பொருத்தினார்.
ஆ இப்போ இது
கிட்டத்தட்ட 2 கிழமையில் இந்த வேலைப்பாடு ஃபுல்லாக பொருத்தினது கொண்டு வந்து இந்தியாவிலேருந்தே எல்லாம் கொண்டு வந்தது, இங்கே கொண்டு வந்து பொருத்தினார்.
இது இந்தியாவில் தான் எல்லாம் செய்து வந்தது. ஆ அது அப்புறம் இங்கே வந்து எல்லாம். ஆ ஓகே ஓகே. தூணில் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குண்ணே.
பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல பார்க்க ராய கம்பீரமாக
இந்த ம் இதெல்லாம் தனி இதா?
தனிக்கல்லில் பொருத்திடு.
தனிக்கல்ல மேலேருந்து இது மட்டும்.
மேலே இந்த ஹோ மட்டும் இருக்குது தானே, அது மட்டும் தனிக்கல்.
ஆமாம்.
அதுக்கு மேலே மேலே ஃப்ளாட்டாக வந்து அதுக்கு மேலே ஒரு இது ஹோஸ்டம் மாதிரி வந்து அதுக்கு மேலே ஃப்ளாட் போட்டிருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே. முதலே இருந்த அந்த கோயில் அடி இது இப்போ புதுசாக கட்டப்பட்டதா?
இது புதுசாக கட்டியிருக்க கோயில். முன்னாடி கோயில் ஒரு பழைய கோயிலாக முன்னாடி இருந்திருக்கு, சின்ன கோயிலாக இருந்திருக்கு,
ஆ முன்னுக்கு. ஆ அது பிறகு இப்போ கட்டிக்கிறாங்க என்ன?
பெருசாக கட்டியிருக்குது
ஆ ஓகே ஓகே. இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
கோயில் வந்து. இது இந்த பைரவர் வந்து கிட்டத்தட்ட பிரார்த்தனையில் வைத்தாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 9 நாள் 11 நாள் அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறி இருக்குது. கன பேருக்கு நிறைவேறி இருக்குது.
ஆ ஆ
நேர்த்திக்கடன்கள். பைரவர் வந்து சரியான சக்தி வாய்ந்த பைரவர் உள்ளே இருக்கிறவர்.
ஆ ஓகே.
சூளமூர்த்தி ரூபத்தில் இருக்கிறார் பைரவர்.
ஆ ஆ ஓகே.
சரியான சக்தி வாய்ந்த பைரவர்.
மேடம் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். எத்தனை தூண்கள் மொத்தமாக இருக்குது?
மொத்தமாக இதுக்கு 36 தூண் இருக்குது கோயிலில்.
36 தூண்.
ஓ,
ஆ ஓகே ஓகே. எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கா? நிறைய செலவு இருக்கு.
பிரம்மாண்டமான வேலைப்பாடுகள்
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவாக இருக்கும்.
கிட்டத்தட்ட கோடிக்கணக்காக முடிந்திருக்கு.
ஒரு கோடிக்கணக்கில். ஆ ஒரு தூண் எவ்வளோ சும்மா உங்களுக்கு தெரியும்?
சும்மா கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ரூபாய் கிட்ட முடியுது ஒரு தூண்.
ஒரு தூண் மட்டும். ஆ ஒரு தூண் 30 லட்சம்.
ஆ, மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும் தூபியல் எல்லாம் கருங்கல், ஒரே கருங்கல்ல கட்டியிருக்காங்க.
ஆ ஒரே கருங்கல்.
பின்னாடி உள்ள தூவி வந்து மேலே கோஷ்டங்கள்லாம் ஒரே கல். மற்றெல்லாம் பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம் அது அப்படியே. ஆ வாங்க.
இது பிள்ளையாட்ட தூவி.
ஆ
பிள்ளையாட்ட தூவி வந்து 4 கருங்கல்ல வந்து பொருத்தி இருக்கு அப்படியே.
ஆ 4 கருங்கல்.
ஆமாம், அப்படியெல்லாம் பாக்ஸில் வந்து வந்து கப்பலில் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து இதெல்லாம் செய்திருக்கு.
ஆ ஓகே. ஆ
மற்ற மூலஸ்தான தூவி நீங்கள் பார்க்கலாம்.
ஆ
மற்ற மூலஸ்தான தூவியில் இன்னொரு விசேஷம் ஒன்று இருக்குது. அந்த கலசம் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் இப்படி இந்த மாதிரி பித்தளை, தனி பித்தளையில் கலசம் போட்டது கிடையாது.
தனி பித்தளை இல்லை. இது என்ன காரணத்துக்கு அப்படி போட்டுருக்கு?
அவர் இது வந்து ஒரு பைரவருக்கு வந்து ஆகம விதிப்படி இப்படி தனி பித்தளையில் போடுறது தான் உண்மையில் நல்லது.
ஆ
அப்போ சில கோயில் பொருளாதார சிக்கலில் செப்பு வெள்ளை போடுறாங்க.
ஆ ஓகே.
பொருட்செலவு, பெரும் பொருட்செலவு வேணும் இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
மேலே தூபியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமிகள் இருக்குது மேலே.
ஆ ஓகே தெரியுதானே?
ஆமாம், சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும் எல்லாம்.
ம் ஆ சரி சரி சரி.
இப்போ என்ன மாதிரி பூசைகள் நடைபெறுகிறது இப்போ?
இது வந்து காலையில் ஒரு பூஜை, பின்னேரம் ஒரு பூஜை, 2 நேர பூஜை நடைபெறும்.
இப்போ அண்மையெல்லாம் கும்பாபிஷேகம் நடந்தது நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போ மண்டலாவசம் நடந்துட்டு இருக்குது.
ஆ
மற்றது இந்த கோயிலுக்கு கும்பாசத்துக்கு கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து ஒரு 15 குருக்கள் மாதிரி வந்தாங்க.
ஆ 15 பேர்.
அவங்கெல்லாம் வந்து செய்தாங்க.
ஆ
எங்களுடைய இலங்கை ஸ்ரீலங்கா ஐயாவும் கொஞ்சம் பேர் வந்து செய்தவங்க.
ஆ ஓகே சரி.
நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் மூலஸ்தானத்தில் வந்து இந்தியாவில் துர்க்கையம்பாள் இருக்கிறா.
ஆ ஓகே.
துர்க்கையம்பாள், இதில் துர்க்கையம்பாளுக்கு ஒரு கோஷ்டத்தில் தனி சன்னதி மாதிரி ஒன்று அமைச்சிருக்குது.
ஆ
இந்தியாவில் பார்த்தா லிங்கோட்பவர் இருக்கிறார்.
ம்
மற்ற மூலஸ்தானம் ஃபுல்லாக இது கருங்கல் தான் கட்டியிருக்கு. ஃபுல்லாக கருங்கல் தான்.
ஃபுல்லாகவே கருங்கல் என்ன கிட்டத்தட்ட.
அதுக்கு நார்மலாக சீமெண்ட் கலவை ஒன்றுமே தனி கருங்கல்ல கட்டி
ஆ இப்போ ஜாயிண்ட் எல்லாம் பொறுத்துல.
ஜாயிண்ட் எல்லாம் அந்த கெமிக்கல் சீமெண்ட் கெமிக்கல் ஒன்று போட்டு ஜாயின் பண்ணுறது.
ஆ அது வச்சு பொறுத்து.
அது பெரிய விஷயம் இப்படி கட்டுமானங்கள்.
ஆ சரி சரி. ஆ அதான்.
நீங்கள் மூலஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோஷ்டங்கள் எல்லாம் நல்ல அமைப்பாக பொழிஞ்செல்லாம் கட்டி இருக்குது.
ம் இது என்ன?
ஷாப் கட்டம் போயிட்டேன்.
ம் அப்படியே பார்க்க இதாக இருக்கு.
மற்றது இந்த கிட்டத்தட்ட இந்த தூணில் வந்து இந்த சின்ன சின்ன பொழிஞ்சிருக்கு தானே, இதெல்லாம் கையால் பொழிஞ்ச.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு தூண் பொழிகிறதுக்கு 2 மாதம் ஆச்சு.
ஆ 2 மாதம்
2 மாதம் ஆச்சு இந்த பொழிவதெல்லாம்.
எல்லாத்துலேயுமே அந்த டிசைன் வருது என்ன?
டிசைன் வருது. அது வந்து இயற்கையாக வந்து இயற்கையான இதாக காட்டணும்னு சொல்லி பொழிஞ்சிருக்கு.
டாட் டாட் டாட்மா. ஆ
எல்லாம் கையை. இது வந்து மிஷின் பேட்டு, இது வந்து கையால் பொழிஞ்சிருக்கு. எல்லாம் கையால் பொழிஞ்சிருக்கு.
இதெல்லாமே கையெல்லாம் செய்திருக்கேனே. ஆ ஓகே ஓகே. பின்னுக்கு என்ன அது கட்டப்படுது? மண்டபம் அண்ணா.
பின்னுக்கு வந்து அது வந்து வாகனசாலை கட்டுப்படுது.
ஆ வாங்கண்ணா சார். ஆ சரி சரி.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தி இருக்குது. தட்சிணாமூர்த்தி சிலை வந்து கொஞ்சம் நல்ல நல்ல அமைப்பாக ஒன்று பொழிஞ்சு வச்சிருக்கிறோம்.
ம் இது முறை கல் தானே?
உரைகளில் பொழிஞ்சிருக்கு தட்சிணாமூர்த்தி
அந்த அப்படியே இந்த குடஞ்செல்லாம் எடுத்து வேலையை பார்த்து.
புடஞ்சிருக்கு. அந்த பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நல்ல டிசைனாக போட்டு எல்லாம் இதாக போட்டிருக்கு.
ம்
ஆபரணங்கள்லாம் வடிவாக தெரிகிறதுக்கு.
ம் அப்படியே இங்கன்னு பார்த்தா தூண் எல்லாமே நேர்த்தியாக இருக்கேன்னு அப்படியே.
நேர்த்தியாக இருக்குது, நல்ல டிசைனாக ஒரே ஒழுங்கு பண்ண. நீங்கள் வெளிக்கேட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயில் வந்து நல்ல அமைப்பாக ஒழுங்கான பார்வையாக இருக்கும். அந்த ராய கம்பீரமாக பழைய ஆள சிற்பங்களை எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது.
ம் ஆ இந்த லைட் போட்டாச்சு. நல்லா இருக்கு என்ன? ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு சுவாமி இருக்குது. அதில் புரிஞ்சு நல்ல வடிவாக பாலமுருகன் மாதிரி கிருஷ்ணர் மாதிரி
ம் இதுக்கு இந்த கட்டுமானம் எல்லாம் இலங்கையிலேருந்து இல்லை இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக இந்திய கலைஞர்.
ஃபுல்லாக எல்லா வேலையும் இந்தியாவில வந்து செய்தவங்க கட்டுமானங்கள்.
ஆ
ஃபுல்லாக இந்திய கலைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் வந்து 2 கிழமையில் இந்த ஃபுல் வேலை கம்ப்ளீட் பண்ணினாங்க.
ஆ கோயிலை கட்ட முடியும்.
கோயில் கட்டுமானம்.
ஆ
ஃப்ளாட் போட்டது இலங்கையாக்கள் போட்டவங்க மேலே.
இலங்கை ஆக்கலாம். சரி சரி.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலையும் காண கிடைக்காது நர்த்தன கணபதி இருக்கிறார் இப்படி கோஷ்டத்தில். இது வந்து சில அருமை பண்ணுற கோயில், சில எல்லா கோயிலையும் போட மாட்டாங்க இப்படி.
ம் ஆ ஆ
மற்ற இந்த கோயில் இன்னொரு விசுவாசம் என்னன்னு சொன்னால் முன்னுக்கு வாங்க காட்டுறேன்.
ஓகே.
இந்த கோவிலுக்கு வந்து வாகனமாக உள்ள நாய் வாகனம் வந்து இந்த நின்ற நிலையில் வந்து நீங்கள் எந்த கோயிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓ, படுத்து இருக்கிறது என்ன?
படுத்துருக்கா. இது ஒரு நல்ல கம்பீரமான வாகனமாக போட்டிருக்கு, நாய் வாகனம் உண்டு.
ஆ சரி சரி. இது கருங்கல்ல இது?
இது கருங்கல், கருங்கல் ஃபுல்லாக கருங்கல்.
ஓ என்ன பார்க்க அந்த இது மாவுள் மாதிரி கிடக்கு.
ம் கருங்கல் கருங்கல்ல வந்து கொஞ்சம் உயர்தரமான கருங்கல் எல்லாம்.
அவளது பாலிஷ்.
இந்த தூணும் உயர்தரமான கருங்கல் தான்.
ஆ கருங்கல்லானா? Okay okay.
உங்களை பார்த்து விளங்கும். நிலம் வந்து இஞ்சத்த கருங்கல்ல போட்டிருக்கு. நம்ம இப்போ இதுக்கும் தூணுக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு பார்க்க.
ம். ஓ, வித்தியாசம் தெரியுது. ஆமாம்.
மூலஸ்தானத்தில் வந்து லைட் போடையில் அப்போ விளக்கு தான் எரிகிறது.
ஆ.
சூளம் ரூபமாக இருக்கிறார் மூலஸ்தானத்தில் பைரவர்.
ம்.
ரெண்டு பக்கமும் துவாரபாலர் இருக்கிறார். அங்கே எழுந்தளி பைரவர் அங்கால இருக்கிறார். எழுந்தளி பைரவரும் வந்து கருங்கல்லாம் ஃபுல்லாக கட்டியிருக்கு.
ஆ, கிட்டத்தட்ட கோயிலில் எல்லாமே கருங்கல் அந்த கொங்கு மேல கொங்கிரீட்டை தவிர.
கருங்கல் தான் உங்க இதை ஃபுல்லாக கருங்கல் தான்.
ஆ சரி சரி.
அது பெரிய விஷயம் இல்லையா?
ம், அதான் கிட்டத்தட்ட பல கோடி கணக்கில் முடிஞ்சிருக்கும் இந்த கோயில் என்ன?
பல கோடி பல கோடி, 17 20 கோடிக்கு மேலே போயிருக்கும்.
ஆ, அந்த முன்னுக்கு பார்க்க அந்த என்ன சொல்றது, அந்த பழைய மன்னர் மேட்டு இதுகள் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு இதாக இருக்கு.
மன்னர் மாதிரி அந்த அரண்மனை மாதிரி இருக்குது.
அரண்மனை மாதிரி கிடக்கு. நான் முன்னுக்கு பார்த்து அப்போ வந்து நான் அப்போ அந்த வேறு செய்து அப்போ இல்லைன்னு சொல்லி பின்னாடி 5:30க்கு இப்போ வாங்க உண்டு.
ஆ ஆ ஆ
அப்போ
மற்றது இன்னொரு விஷயம், நீங்கள் அந்த கோயிலை வந்து பகலில் இருந்தீங்கன்னு சொன்னால் வெயில் தெரியும், கூலிங்காக இருக்கும்.
ஆ
அதே மழை டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் கீட்டாக இருக்கும்.
ஆ
அது ஒரு வித்தியாசம் என்ன இது கருங்கல் ஃபீலிங்
ஆ சரி சரி சரி. இது இப்போ குளிர்மையாக இருக்கு. இப்போ கொஞ்சம் பின்னிரம் ஆகிட்டு தான்.
குளிர்மையாக இருக்குது. மற்றது இந்த கோயிலை சரியாக பாடுபட்டவர் அங்கே நிற்கிறார் தம்பி. அவர் தான் வேலை தளத்தில் கூட பாடுபட்டவர்.
ஆ ஓகே.
வாங்கோ,
ஆ சரி. இது ஃபுல்லாக முடிஞ்சது கட்டுமானம்?
ஃபுல்லாக கட்டுமானம் முடிஞ்சது.
ஆ, இதே கலர்லாம் இருக்கு, ஒரு பெயிண்டிங் ஒன்றுமே இல்லை.
பெயிண்டிங் ஒன்றும் இல்லை, இயற்கை நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்லி அப்படியே போட்டிருக்கு.
ம். ஆ சரி சரி.
நீங்கள் சொல்லுங்கள் பைரவர் கொஞ்சம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஐயா எங்களுக்கு கோயிலை சுற்றி காட்டின்னு விஷயங்கள்னு சொல்லியிருப்பேன்.
ஓ ம் ஓ நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி ஐயா ஒன்று எடுத்து ஒதுக்கி சொன்னதுக்கு.
இப்படி கொண்டு வந்து மக்கள் பிரபல்யப்படுத்துறது உங்களுக்கு நன்றி. பைரவர் கன பேருக்கு தெரியாது இங்கே இருக்கண்டு.
ம். அதான் எங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நம்ம அராலியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி இந்த சிலைகள் சிற்பங்கள் எல்லாமே செய்திருக்குன்னு சொல்லி நானும் ஆச்சரியப்படும், இங்கே அராலிக்கு இருக்குன்னு சொல்லி நான் தேடி தெரிஞ்சு கடைசியாக கண்டுபிடிச்சாச்சு.
ஆ மற்ற இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடித்த கையோட மண்டலாசம் 48 நாள் செய்யணும்னு எங்களோட கோயில் தர்மகர்த்தா தலைவர் வந்து செய்தவர், முடிவு பண்ணவர்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட அவர் முதலாவது மண்டலாசம் செய்ய கிட்டத்தட்ட 7 பேர் தான் வந்தாங்க.
ஆ
48 நாள் செய்யணும்னு இப்போ முடிவு எடுத்தது.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட 48க்கு மேலே கன பேர் புக் ஆகிட்டுது.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதெல்லாம் பைரவட்ட அனுக்கிறது தான்.
பார்க்க வித்தியாசமாக யாழ்ப்பாணம் இருக்க ஆலயங்களோட ஒப்படைக்க கொஞ்சம் வித்தியாசமாக இதாக காட்டிக்கிறேன்.
நன்றி. அதுதான் மற்ற ஓமம்.
சரி, ஓகே, நன்றி.
நன்றி நன்றி உங்களுக்கு.
ஓகே. அப்படியே அந்த கோயில் பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு நேராக முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த கோயிலுக்கு அடித்த பெயிண்ட் தான் உண்மையிலேயே நல்லா கண்ணு கவுத்துமே.
ம்.
இது ஒரு லைட் கலர் உண்டு, அழகான கலர் உண்டு. நான் வளமையாக அதுக்கு போய் வரைக்கும் பார்க்குறேன் நான்.
இதுலேயும் ஒரு சின்ன கோயில் இருக்கு.
இந்த ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குண்ணே.
ஏய் ஸ்கூலுடா.
பள்ளிக்கூடம் உண்டு.
ஓ,
அது araly திரும்ப சுற்றி காட்டுவேன் நான் உங்களுக்கு. இந்த கோயிலையும் காட்டிட்டு போயேன்னு சொன்னால் araly வந்தால் நீங்களே தம்பி இந்த கோயிலையும் காட்டிருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலையும் காட்டி கொண்டு போகிறேன், பார்த்துட்டு வாங்க.
நல்ல பட்டை கலர் என்ன
நல்ல கலர் உண்மையாலே. இந்தா
லைட் கலர்.
அகண்ட கோபுரம்.
நல்லா இருக்குண்ணே.
உள்ளுக்கு எல்லாம் மஞ்சள் லைட் போட்டு
சுத்துற வயலடா. இங்கே சைத்தான் ரோட்டு, மற்ற மூன்று பக்கம் பார்த்தீங்கன்னா வயல்லாம்.
இந்த வியூ நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி லைட் எல்லாம் போட நல்லா இருக்கு உண்மையிலேயே. இந்த ஐயா நிற்கிற ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயாவை நாங்கள் சீரணியில் ஆண்டு நாங்களே சீரணியில் ஆண்டு காய்ச்சி நாங்களோ அதான் ஆமாம்.
இது நாம் கூடுதலாக இல்லைடா காட்டுறதாக்கா.
உங்களை நீங்கள் இந்த ஊரா?
நாங்கள் வந்து சொந்தம் பல்லாவும் இங்கே aralyயில் கல்யாணம் செய்தபடியாக செய்திருக்கிறோம்.
இஞ்சி இருக்கிறீங்களா? இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
கோயிலை பற்றி நாங்கள் கல்யாணம் செய்தாக்க பெருசாக அவ்வளோ தெரியாது. இருந்தாலும் இது முருகன் கோயில் வந்து ஒரு சின்னதாக இருந்தது.
ஆ ஆ
நேற்று ஃபுல்லாக இடித்து வாசலெல்லாம் வச்சு வடிவாக கட்டினது.
காட்டினதா?
இது வந்து இவர் எங்களோட மினிஸ்டர் மஹிந்த ராசபக்சாட்ட சகோதரி நடேச ஐயா சொல்லி அவரை தான் திருமணம் செய்தார்.
ஆ ஆ
செய்தது கோயில் நல்ல அழகாக எல்லாம் கும்பாபிஷேகம் செய்தது, எல்லாம் செய்து திறந்தது.
ஆ
அதையெல்லாம் வந்து இப்போ ரணில் ஐயா வந்தார் இந்த கோயிலுக்கு.
ஆ இப்போ வந்ததா?
ஓ கோயில் ஒரு கிட்ட துறந்த கூட்டம் வந்தார், வந்துட்டு போகிறோம்.
ஆ ஆ சரி சரி.
நல்ல அழகாக பூஜை நடக்கும், நல்ல இடம், நல்ல அமைதியான இடம்.
ஆ ஆ நல்லா காற்றடிக்குது.
araly
சுற்றுற வயல் நான் என்ன மூன்று பக்கம்.
வயல். இப்போ ஒரு வைரவல் ஒன்று அங்கால.
ம். ஆ அங்கே இல்லை, இப்போ அந்த கோயில் தான் நாங்கள் போயிட்டு வரோம். அது மஹிந்த ராஜபக்சண்ட மச்சான் கோயில்னு சொல்லி சொல்லினோம்.
அதுவும் தான் ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான், ரெண்டு.
ரெண்டு முறையா? ஆ சரி சரி. ஆ எனக்கு இப்போ நான் சும்மா அதை காட்டிட்டு போகணும்னா வந்து நான் நீங்கள் சொல்கிறது எனக்கு இந்த விஷயங்கள் தெரியுது.
ஓ
ஆ
அவர் ரெண்டு கோயிலும் ஒன்று தான், ஒன்று நல்ல அழகாக பூஜை.
ஆ ரெண்டு கோயிலும் ஒன்று தானே. இது முருகன் கோயிலா?
இது முருகன் கோயில்.
அதுவும் பிள்ளையார் கோயில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, வைரவர் கோயில் தானே?
அது வைர கோயில், இது வந்து முருகன் கோயில்.
ஆ ரெண்டு கோயிலாம் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
நாங்கள் 73ஆம் ஆண்டு நான் திருமணம் செய்தேன்.
ஆ இங்கே தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்தது.
இந்த கோயிலை வச்சு தான் தாலி கட்டினோம். அவர் சின்ன கோயிலாக இருந்தது, இப்போ எல்லாம் பெரிய கோயிலாக.
ஆ இப்போ பெருசாக வந்துட்டு தானே.
ஓ இப்போ 51 வருஷமாச்சு.
சரி, 51 வருஷம். ஆ அப்போ நீங்கள் திருமணமாகி 51 வருஷம் ஞாபகம் வச்சிருக்காரு.
நாங்கள் 51
கணவர் தான் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? ஐயா ஞாபகம் வச்சிருக்காரு. ம்.
வாழ்க்கையில் மறக்கலாது. அப்போ நான் பின்னடத்தில் இருக்க கோயில் அடிக்க வந்துட்டு போகிறேன் அந்த முருகனை பார்த்துட்டு நாங்களுக்கு திருமணம் செய்து வச்சவர், நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ஆ வந்துட்டு போகிறோம் நீங்களா? சரி, பார்த்துட்டு போகிறேன். ஆ சரி சரி. காதல் திருமணமா?
அப்படி இப்படி தான்.
அப்படி இப்படி ஒன்று என்னண்டு காதலிச்ச அப்புறம் பேசிச்சு. ஆ சரி சரி சரி.
ஓ காதலிச்சா ஓடி விடுறாரு, நாங்கள் பேசி தான் செய்தோம்.
ஆ நல்ல விஷயம் என்ன வீட்டை கேட்டு.
அப்பா அம்மான்ற ஆசீர்வாதத்தோடு செய்தோம்.
ஆ நல்ல விஷயம். என்னதான் காதலிச்சாலும் வீட்டை தெரிஞ்சு சம்மதத்தோட செய்தால் நல்ல விஷயம் என்ன.
சரி,
சரி.
நல்ல வழியாக பார்த்து நல்லா மறுபடியும் நல்ல அமைதியாக ஊர், நல்ல ஊர், மக்கள் எல்லாம் நல்ல மக்கள்.
ஆ கட்டாயம் நிறைய பேர் பார்க்குறா கேட்டு araly சுற்றி காட்ட சொல்லி கட்டாயம் இன்னொரு நாளைக்கு வருவேன் நான் araly சுற்றி காட்டுறதுக்காண்டி.
ஆ ஆ ஒரு நாளை வாங்க, நான் பார்க்கலாம். நல்ல அமைதியான இடம், அமைதியாக.
சரி சரி. ஆ சரி ஐயா. ஐயா அப்படி இப்போ araly சுற்றி காட்டு. ஐயா நிறைய விஷயங்கள் வச்சிருக்கார். ஆளை பிடிச்சி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
அதில் திடீர்
ஓகே, நன்றி ஐயா உங்கள் நேரத்தை ஒதுக்கி காய்ச்சது.
ஓ
இப்படியே நாங்கள் கோயிலெல்லாம் பார்த்துட்டு வெளிக்கிறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது, என்னடா இது, இதுவும் மஹிந்த ராஜபக்சண்ட மச்சாண்ட கோயிலான்னு சொல்லி. என்ன நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி காட்டாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இருட்டுக்கு வருது. சரி, நாங்கள் வீடியோ முடிப்போம். சரி, ஓகே, அவ்வளோ தான். நான் வீடியோ முடிச்சு கொண்டு வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜி அவனுங்க மறக்காங்க. Ks Shankar jaffna channel subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.